السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من فقه الرجل رفقه في معيشته، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈர்லக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக வாழ்வை நமக்கு கொடுத்து அந்த வாழ்வில் சில சில ஏற்ற இரக்கங்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையை நமக்கு அமைத்து தந்திருப்பதினால்தான் சில பேருக்கு செல்வத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருப்பான். ஆனால் செல்வத்தை தந்த அல்லாஹ் இதை தரவில்லையே என்ற எதிர்பார்ப்பும் ஏக்கம் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், ஆனால் செல்வம் இல்லையே என்பது போன்று அவர்களிடம் சில விதமான ஏக்கமும் ஏற்றத்தாழ்வும் அவர்களிடத்திலே இருக்கும். வாழ்க்கை உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சில எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலேயே வாழ்க்கையை வைத்திருக்கிறான். அந்த வாழ்க்கையினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு அழகான ஒரு பாடத்தை அல்லாஹ் நடத்தி காட்டுவான்.
ஏன்னா பல பேர் நாம் சொல்லுவோம் இல்லையா, எனக்கு இதுபடி ஒரு ஆசை இருக்குது, இந்த ஆசை நடந்துருச்சுன்னா நானும் பல வருஷமாக எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன், அதுக்குன்னு சேர்த்துலாம் வைக்கிறேன். நாம் ஹஜ்ஜுக்கு செல்வதை பற்றின ஆசையை சில பேர் சொல்லுவோம், வீடு கட்டுறதுக்குண்டான ஆசையை சில பேர் சொல்லுவோம், சில பேருக்கு சொந்தமாக வியாபாரம் தொடங்கணும்னு சொல்லுவோம். இப்படியே துவா செய்யுங்கிறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் இப்படியே வெளியிலேயே ஒருத்தட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், சொந்தமாக வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்குன்னு சேர்த்து வைக்கிறேன், ஏதாவது வகையில் காலி ஆயிடுது, அதுக்கு நான் ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறேன், வேற ஒரு வகையில் அது அப்படி செலவாயிருது அப்படிங்கிற மாதிரி உண்டான சில எதிர்பார்ப்புகள் உலகத்தை நாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கெல்லாம் சேர்த்து சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்தில் நீ விசாலமானது அல்லாஹ்விடத்தில் கேள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரம் இரவுல ஒது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இரவில் ஒது செஞ்சுக்கிட்டு இருக்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஒது செய்து முடிச்சதுக்கு பின்னால் துவா ஓதிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு ரசூலுல்லாஹ் குரல் தாழ்த்தி இந்த துவாவை ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க. இரவு நேரம் ஒரு சஹாபி பின்னால் நின்ற சஹாபி ரசூலுல்லாஹ் துவா ஓதுவதை கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அற்புதமான துவா. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அல்லாஹும்ம கஃபிர்லி தம்பி, இறைவா எனது பாவங்களை மன்னித்து விடு. வவஸ்ஸிஅலி ஃபீ தாரி, என் வீட்டில் எல்லாவற்றையும் நீ விசாலமாக்கித்தா. சந்தோஷங்கள் இன்னைக்கு குறைந்து போயிருக்கிறது குடும்பங்களில், ஆரோக்கியம் குறைந்து போயிருக்கிறது குடும்பங்களில், நிம்மதிகள் குறைந்து போயிருக்கிறது குடும்பங்களில், ரிசுக்கில் குறைந்து போயிருக்கிறது, எல்லாவற்றிலும் குறைந்து போயிருக்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, வவஸ்ஸிஅலி ஃபீ தாரி, என் வீட்டில் எல்லாத்தையும் விசாலமாக்கி தாயா அல்லாஹ், சந்தோஷத்தை எல்லாத்தையும் விசாலமாக்கி தாயா அல்லாஹ். வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி, எனது ரிசுக்கில் நீ அதிகமாக பரக்கச் செய் அப்படிங்கிற துவாவை கேட்டாங்க. பின்னால் இருந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ் அந்த துவாவை எனக்கு கற்றுக் கொடுங்கள் யா ரசூலுல்லாஹ். இவ்வளவு அற்புதமாய் எதுவுமே விடுபடாமல் வாழ்க்கையில் தேவைக்கு உண்டானது என்னவோ அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவனாய் நாம் அவனை அடைவதற்கு, உலகில் வாழ்கிற பொழுது அந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையான சந்தோஷங்கள் வீட்டில் கிடைக்கலன்னா வேற எங்கே கிடைச்சிட போகுது. அற்புதமாக யார் ரசூல் துவா கேட்டீங்க யா ரசூலுல்லாஹ், எதையுமே விடுபடாமல் கேட்டிருக்கிறீங்க, ரிசுக்குடைய பரக்கத்தையும் கேட்டு இந்த துவாவை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சஹாபி கேட்டார். இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் கற்றுக் கொடுப்பாங்க. இப்படி எதிர்பார்ப்புகள் இருக்கிற இடத்துல நமக்கு மார்க்கம் நாம் தேடுகிற அந்த ஹலாலான ஆசைகளை அதை எடுத்துக்கொள்வதற்கான வழிகள் நிறைய நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்குது. ரசூலுல்லாஹ் நிறைய சொல்லுவாங்க, அனசுல்லாஹ் சொல்லி கொடுப்பாங்க, உங்களை வீட்டில் நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களா, வீட்டிற்குள் நீங்கள் நுழைகிற பொழுது குல்ஹுல்லாஹ் சூராவை ஓதிக்கொண்டு நுழையுங்கள். அற்புதமான பாடமான ரசூலுல்லாஹ் கொடுப்பாங்க. வீட்டில் நுழைகிற பொழுது குல்ஹுல்லாஹ் சூராவை நுழைய ஓதுகிற பொழுதே நீங்கள் குல்ஹுல்லாஹ் சூராவை ஓதிக்கொண்டு வீட்டாரிடம் சலாம் சொல்லிவிட்டு நுழையுங்கள், அந்த வீடு நிம்மதி பெற்ற வீடாக மாறும் ரசூலுல்லாஹ் கற்றுத் தருவாங்க. மார்க்கம் நிறைய சொல்லித் தருகிறது. நிம்மதி கிடைப்பதற்குண்டான அடையாளங்களாக நிறைய சொல்லித் தருது மார்க்கம். சலாம் சொல்லி பழகுவதை மார்க்கம் ஒரு பரக்கத்திற்குண்டான அடையாளமாக கற்றுக் கொடுக்குது. இது மாதிரி நிறைய இருக்கிற இடத்துல அப்ப நம்முடைய ஆசைகள் ஏன், எதிர்பார்ப்புகள் அது ஏன் இன்னும் தாமதமாகுது?
எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணுவோம்லாம் சில பேர் சொல்லுவாங்க, துவா செய்யுங்க, நான் வெளிநாட்டு போய் சஃபர் முடிச்சுட்டு வந்துட்டேன்னா எப்படியாவது நம்ம நாட்டில் இருந்தேன்னு நினைக்கிறேன், எங்கேயாவது ஓரஞ்சனமாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. கடைசியில் ஒரு 3 மாதம் கழிச்சு மறுபடியும் வந்து கஷ்டத்தோடு கண்ணீரோடு முடியல அசுங்க துவா செய்யுங்க, அடுத்த சஃபரில் பார்க்கலாம் அப்படின்னு துவா செய்யுங்கன்னு சொல்லி மறுபடியும் மீண்டும் வெளிநாடு கிளம்புவார். தொடர் கதையாக ஒரு 2-3 நேரம் தொடர்ந்து இதே மாதிரியே வாழ்க்கையில் அமைகிற பொழுது அவருக்கு உண்டான ஒரு வாழ்க்கையில் ஒரு அந்த வார்த்தையினால் விவரிக்க முடியாத ஒரு விரக்தியுடைய எல்லைக்கு போகிற இடத்துல மார்க்கம் அழகாய் கற்றுத்தருகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விசாலங்களை பெறுவதற்குண்டான வழிகளை எவ்வளவு தூரம் நமக்கு கற்றுத்தருகிறானோ அதே அளவிற்கு அந்த விசாலத்தை நாம் தக்க வைப்பதற்கு சில செயல்களை விடவும் நாம் தயாராக வேண்டும். அந்த பரக்கத்தையும் விசாலத்தையும் நிம்மதியையும் நம்முடைய குடும்பத்தில் நாம் தக்க வைப்பதற்கு சில விஷயங்களை விடுவதற்கும் தயாராக வேண்டும் என்று சொல்லி தருகிற இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறை வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தையை சிந்தனையாய் சொல்லி தருவான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். நாம் சொல்லுவோம் இல்லையா, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேங்க, ஆனால் என்னன்னு தெரியல, வீட்டுக்கு வந்து பார்த்தேன்னா மாச செலவு எல்லாம் முடிஞ்சு போயிருது, அவனுக்கு கொடுக்கணும் இவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எல்லாமே கொடுத்து முடிஞ்சிருது, கையில் கடைசி ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. நல்லா தான் சம்பாதிக்கிறேன், நல்லா தான் சாப்பிட்றோம், ஆனால் கையில் ஒன்றும் தங்க மாட்டேங்குது. அற்புதமாய் அல்லாஹ் பேசுவான். ரப்பனா கஃபிர் லனா துனூபனா, அல்லாஹ் கேட்க சொல்கிறான், அடியார்கள் நீங்கள் கேளுங்கள். ரப்பனா கஃபிர் லனா துனூபனா, இறைவா எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்டுவிட்டு அடுத்த வார்த்தையை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். இந்த வார்த்தையை குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அற்புதமாக சொல்றாங்க. வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்களுடைய காரியங்களில் நாங்கள் எதையெல்லாம் தேவைக்கு அதிகமாய் செய்து விட்டோமோ அதையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய காரியங்களில் எதெல்லாம் நாங்கள் இஸ்ராஃபாக தேவைக்கு அதிகமாய் செய்து விட்டோமோ அதையும் மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்க சொல்கிற இந்த வார்த்தைகளை சொல்லி காட்டுவாங்க. நம்மிடத்தில் நல்ல நிறைய குணங்கள் இருக்கும், நம்மிடத்தில் நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். பிறர் கேட்டால் உதவி செய்வோம், சிரித்த முகமாய் பேசுவோம், தொழுகையை பேணிக்கையாய் தொழுகுவோம். ஆனால் நம்மளை அறியாமலேயே நிறைய தேவையில்லாத செலவுகள் நாம் செய்வோம், அல்ல தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுவோம், அல்ல தேவையில்லாத ஏதாவது ஒன்று ஈடுபட்டிருப்போம். அல்லாஹ் சொல்றதுனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்களுடைய காரியத்தில் நாங்கள் ஏதாவது தேவையில்லாமல் செஞ்சிருந்தோம்னு சொன்னால் அந்த தேவையில்லாமல் செய்துவிட்ட பாவத்தை மன்னித்து விடு என்று அல்லாஹ் கேட்க சொல்கிற இடத்துல நம் வீட்டிற்கு வருகிற பரக்கத் அல்லது நம்முடைய உழைப்பில் வருகிற பரக்கத் நமக்கு தெரியாமல் எங்கோ ஒரு இடத்துல அது கரையுது, நம் கையில் தங்குறது இல்லை, அது எங்கோ ஒரு புறமாய் அது செலவழிகிறது என்று சொன்னால் நீங்கள் இப்படி யோசித்து பாருங்கள். அல்லாஹ் கற்றுத்தருகிற இந்த முறையில் நம்முடைய காரியங்களை ஏதாவது தேவையில்லாமல் செய்கிறவன் யோசிச்சு பாருங்க. தேவையில்லாமல் செலவு செய்யணும் வெறும் பணத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயங்களும் மார்க்கம் சொல்லித் தருகிறது. நீங்கள் எங்கெல்லாம் தேவையில்லாமல் செலவு செய்கிறீர்களோ அங்கெல்லாம் அந்த பொருளுக்காகவே நீங்கள் பிறரிடம் தேவையாக வைங்க. அங்கெல்லாம் அந்த பொருளுக்காக பிறரிடம் தேவையாக வைங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை வைத்து அத்துணை விஷயத்துக்கும் எழுதுறாங்க. நாம் இந்த லெவல்ல நிக்கலன்னு சொன்னால் இதெல்லாமே தேவையில்லாதது தான். அல்லாஹ் படிக்கிற பொழுது ஹதீஸை படிக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது மட்டுமல்ல, உண்மையிலேயே நம்மளால் அதை ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் நாம் அனுபவிக்கிற ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் அதுதான் காரணம் என்பதை நம்மால் யோசிக்க முடிகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சொல்லி காட்டுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலு செய்த முறையை பாருங்கள் என்று கற்றுத் தருவாங்க. ஒரு அரபி வர்றார், வந்து ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்கிறார், ரசூலுல்லாஹ் ஒலு செய்த முறை என்ன அப்படின்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் ஒலு செய்த முறை என்னன்னு கேட்கிறார். ஒலு செய்த முறையை சஹாபாக்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் முகத்தை 3 முறை கழுகுவாங்க, வலது கரத்தை 3 முறை கழுகுவாங்க, இடது கையை 3 முறை கழுகுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த ஒழு முறையெல்லாம் சொல்லி காட்டி விட்டு கடைசியாக அந்த வார்த்தையை சஹாபாக்கள் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதை தாண்டி யார் அதிகமாய் செய்கிறாரோ அவர் அளவு கடந்து விட்டார். ஒரு வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அவர் எல்லை மீறி போய்விட்டார். அல்லாஹ் அக்பர். அவர் அளவு கடந்து விட்டார் முதல் வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை, அவர் எல்லை மீறி போய்விட்டார். மூணாவது வார்த்தை சொன்னாங்க, ஃபஹுவ வாலிம், அவர் அநியாயம் செய்துட்டார். நாங்கள் அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு நாம் உது செய்கிற இடங்கள் நாம் யோசிச்சு பார்க்கறதுக்கு ரசூலுடைய இந்த வார்த்தையை வச்சு கொஞ்சம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி உது செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளத்தை ஹதீஸின் மூலமாக கற்றுத் தருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்வார்கள். வ யதவல்லு பில் முத்தி, ஒரு முத்துடைய அளவை வைத்து ரசூலுல்லாஹ் உது செஞ்சு முடிப்பாங்கன்னு சொல்லி ஹதீஸில் வருது. அந்த முத்துடைய அளவுன்னா என்ன, அந்த முத்துடைய அளவுன்னா என்ன அப்படிங்கிறத ஹதீஸில் பார்க்கிற போது சொல்றாங்க, ஒரு பெரியவர், நல்ல விசாலமான கையுடையவர், அவருடைய ஒரு கை நிறைய தண்ணீர் பிடித்தால் எவ்வளவு வருமோ அதை வச்சே ரசூலுல்லாஹ் உது செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்கிற பொழுது அல்லாஹ் அக்பர், நம்மளால் நம்ம சிந்தனைக்கு யோசிக்கவே முடியல. அப்படியானால் இன்றைக்கி நம்ம ஒரு பைப்பை திறக்கிறோன்னா குறைந்தபட்சம் ஒரு 6 பேர் 7 பேருடைய அளவில் ஒருத்தர் உதவி செய்யணும்னு யோசிக்க முடியுது. ஹதீஸ்ல புகாரில் விளக்கம் சொன்னாங்க, ஒரு முத்துடைய அளவு என்ன அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம்னு சொல்லி சொல்றாங்கன்னா, ஒரு பெரிய அகன்ற கையுடையவர் ஒருவருடைய கையினுடைய அளவிற்கு, விசாலமான கையுடைய அளவிற்கு உண்டான அளவுடைய ஒரு மனிதனுடைய கையினுடைய அளவுல ரசூலுல்லாஹ் உது செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல அல்லாஹ் அக்பர். அப்படியானால் நம்முடைய இஸ்ராஃபினுடைய எல்லை எங்கெல்லாம் போகிறது என்று நாம் யோசிக்க முடிகிறது. நாம் செய்கிற உதுவில் இஸ்ராஃப் இருக்கிறதா, அல்லது நாம் போகிற இஸ்திஞ்சா என்கிற மலஞ்சலம் கழிப்பில் நம்முடைய தண்ணீர் தேவை அதிகமாய் நாம் உபயோகப்படுத்தி இருக்கிறோமா, குளிப்பதில் நாம் அளவு கடந்திருக்கிறோமா, என்னென்ன வகைகளில் எல்லாம் இந்த ஹதீஸை எடுக்கிற போது சொல்லி காட்டுறாங்க அற்புதமாக. அல்லாஹ் அக்பர். நம்மால் யோசித்தால் இதற்கெல்லாம் நாம் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இறைவா, ரப்பனா கஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்களுடைய காரியங்கள் நாங்கள் அதிகபட்சமாய் செலவு செய்து விட்டோம், எங்களுடைய காரியங்கள் நாங்கள் அதிகபட்சமாக செலவு செய்து விட்டோம், அந்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரியா அல்லான்னு நாம் தண்ணீரை உபயோகப்படுத்துகிற ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே நாம் மன்னிப்பு தேட வேண்டும். அப்ப ரசூலுல்லாஹ் யோசிக்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் யோசிக்க சொல்றாங்க, இப்படி எங்கெல்லாம் சில வேளை நம்முடைய தண்ணீர் உபயோகத்தில், சில வேளை நம்முடைய பேச்சினுடைய வார்த்தைகளில், சில நேரங்கள் நம்முடைய அளவுக்கு மீறிய எச்சரிக்கையின் விஷயங்களில் என்று எதிலெல்லாம் நாம் தேவையில்லாமல் தலையிட்டு விட்டோமோ அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்வில் வர வேண்டிய பரக்கத்தை அது வேறொரு புறமாக ஒதுக்கிறோங்கிறாங்க. அது வாழ்வில் வர வேண்டிய பரக்கத்தை அது வேறொரு புறமாக ஒதுக்கிறோம். நாம சொல்லுவோம் இல்லையா, நான் நல்லா சம்பாதிக்கிறேங்க, ஆனால் குடும்பத்தில் கொடுக்குற பத்தல பத்தலைன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். வெளிநாட்டிலையும் சம்பாதிக்கிற பல பேருடைய குறைகள் அல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கெல்லாம் அதை யோசிக்கிற பக்குவத்தை அல்லாஹ் தரணும். பல பேர் சொல்கிற வார்த்தை, நாங்கள் சம்பாதிக்கிறது 28 30,000 இருந்தாங்க, அப்படியே மொத்தமாக 20,000 இங்கே அனுப்பி விடுற, அனுப்பிவிட்டு 4 நாளைக்கு ஃபோன் பண்ணால் காசு பத்தலைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுகிற பொழுதெல்லாம் உண்மையில் யோசித்து பார்த்தால் என்ன ஒரு வாழ்க்கையினுடைய கஷ்டத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒன்று இவங்க புரியலன்னு நினைக்கிறதா, அல்லது இவர்கள் இஸ்ராஃபாக செலவு செய்கிறார்கள் என்பதை யோசிக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்க்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். வாழ்வில் பரக்கத் தங்க வேண்டுமானால் அல்லாஹ் சொல்லுகிற அடையாளம், நீங்கள் இஸ்ராஃபான செலவினங்களை நீங்கள் விட்டு விடுங்கள். நீங்கள் தேவையில்லா செலவினங்களை விட்டுவிட்டால் வாழ்வில் பரக்கத் தங்கும், வாழ்வின் நிலையான பரக்கத் தங்கும். இன்னைக்கு நம்முடைய ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு சொல்லும் நாம் எவ்வளவு தூரம் இஸ்ராஃப் செய்கிறோம். நாம் நினைச்சிருக்கோம் ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்ச பிறகுதான் நம்மால் சேமிக்க முடியுது, 2 நாளைக்கு சாப்பாடு சூடு பண்ணி சாப்பிடலாமா நாம் நினைக்கிறோம். ஆனால் ஃப்ரிட்ஜ் வந்ததுக்கு பின்னால் தான் நம்முடைய வீட்டில் நிறைய இஸ்ராஃபாகவே மாறுது. ஏன்னா 4 நாளுக்குள்ள பால் பாக்கெட் சேர்த்து வாங்கி போட்டு வச்சு அது வெயில் காலத்தில் 2 நாளுக்குள்ள பால் பாக்கெட் கெட்டு போய் தூரே போடுறோம். பல இடங்கள் நடக்குது. சாப்பாடு ஆக்கும் போதே சேர்த்து ஆக்கி வச்சு 2 நாளைக்கு வைக்கலாம்னு சொல்லி வச்சு அது தானாகவே கெட்டு போய் தூரத்துக்கு போடுறோம். நாம் எதை சேமிப்புன்னு நினைக்கிறோமோ அதிலேயே நாம் இஸ்ராஃபாக செலவு செய்கிற இடத்துல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க, இஸ்ராஃப் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் அங்கு குடும்பத்தினுடைய பரக்கத்தை நமக்கு தெரியாமலே அழித்து கொண்டு போய்விடும். நாம் நினைக்க இஸ்ராஃப்ங்கிறது ஏதோ புடவையில போய் செலவழிக்கிறது, நகையில போய் செலவழிக்கிறது, போகிற பெரிய பொருளாக வாங்கி செலவழிக்கிறதுன்னு நினைக்கிற இடத்துல மார்க்கம் சொல்லி தருகிறது இல்லை, தேவைக்கு அதிகமாய் நீங்கள் எதுக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் அது உங்களுடைய வாழ்வினுடைய பரக்கத்தை அழிச்சிடும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான வாழ்வினுடைய அடையாளங்களை தஆமுல் இஸ்னைன் யக்ஃபில் அர்பஆ, ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை ஒவ்வொரு மூமினை பார்த்துன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். தஆமுல் இஸ்னைன் யக்ஃபில் அர்பஆ, 2 பேருடைய உணவு 4 பேருக்கு போதுமாகும். நாங்கள் ஒரு முஸ்லீமினுடைய வாழ்வில், ஒரு மூமினுடைய வாழ்வில் 2 பேருடைய உணவு 4 பேருக்கு போதுமாகும் நாங்கள் ரசூலுல்லாஹ்.
ஏன்னா உணவில் பரக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த பரக்கத்தை முறையாய் எடுக்க தெரிகிற சமுதாயமாக நாம் இருந்தால் 2 பேருடைய உணவு 4 பேருக்கு போதுமாகும் நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு நாம் 4 பேருக்கு ஆக்கி வச்சு 2 பேருக்கு இருக்கிற இடத்துல 4 பேருக்கு ஆக்கி வச்சுட்டு அதை நாளைக்கு சாப்பிடலாம்னு நினைக்கிற இடத்துல அந்த உணவினுடைய பரக்கத்தும் கெட்டு போகிறது. அந்த உணவை சாப்பிடுகிறவர்கள் தேவையில்லாத நோயையும் சேர்த்து நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இது வீணான தேவையில்லாத செலவழிப்புக்கு உண்டான ஒரு அடையாளம் என்பதை மார்க்கம் கற்றுத்தருகிறது. இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்களை வீணானவைகள் செலவழிக்க வைத்து விடாதே என்று கேட்பதில் மார்க்கம் இவ்வளவு ஆழமாய் கற்றுத் தருகிறது. எங்களுக்கு தேவையில்லாத மருத்துவமனை அலைச்சலை கொடுத்து விடாதே யா அல்லாஹ், எங்களுக்கு தேவையில்லாத மருத்துவமனை அலைச்சலை தந்து விடாதே, தேவையில்லாத நாங்களாய் உருவாக்கி கொள்கிற நோயை தந்து விடாதே, நாங்கள் எல்லாவற்றிலும் சரியாய் கணக்கிட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று கேட்பதற்குண்டான முறையை இந்த ஆயத்து நமக்கு கற்றுத்தருகிறது என்கிற அற்புதமான பாடத்தை உணர்த்தி காட்டுகிற அந்த வேளையில் நாம் வாழ்க்கையில் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்வினுடைய எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துக்கு தேவையான எவ்வளோ எதிர்பார்ப்பு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் திடீரென்று குறைகிற பொழுது, அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் திடீரென்று ஒன்று இல்லாமல் போகிற பொழுது நம்மை மார்க்கம் யோசிக்க சொல்கிறது. நீங்கள் எங்கே விட்டு விட்டீர்கள் என்பதை நீங்கள் அங்கே கொஞ்சம் கணக்கிட்டு பாருங்கள். எங்கே தேவையில்லாத செலவு செஞ்சீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கணக்கிட்டு பாருங்க. இதில் மார்க்கம் 2 வார்த்தையை சொல்லி தரும். குர்ஆனுடைய வார்த்தையில் பார்த்தா 2 வார்த்தையெல்லாம் சொல்லுவான். நமக்கெல்லாம் தெரிஞ்சது இஸ்ராஃப், வீண் விரயமாக செய்வது என்று ஒரு வார்த்தையை சொல்லுவோம். குர்ஆனில் இன்னொரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவா, முபத்தீர் என்று அல்லாஹ் வார்த்தையை சொல்லுவான். தபதீர். இஸ்ராஃப்னாலும் வீணா செலவழிக்கிறது தான், தபதீர்னாலும் வீணா செலவழிக்கிறது தான். ஆனால் ரெண்டுக்கும் நுட்பமான விளக்கம் உண்டுமாங்க குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள். ரெண்டுமே ஒரு மூமினுடைய வாழ்வில் தவிர்க்கப்பட வேண்டியது. இஸ்ராஃப் தேவையான விஷயத்தில் தேவைக்கு அதிகமாய் செய்வதை இஸ்ராஃப் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. தேவையான விஷயத்தில் 2 பேருக்கு உண்டான சாப்பாடை அதிகமாக செய்து விட்டால் அதை மார்க்கம் சொல்லுகிறது இஸ்ராஃப் என்று சொல்கிறது. ஆனால் இதில் நாம் தப்பாகவும் நினைச்சக்கூடாது. விருந்தாளிகளுக்காக வேண்டி நாம் செய்கிற அந்த செயல்பாடுகளில் கொஞ்சம் அதிகப்படுத்தி செய்யலாம் என்று மார்க்கம் கற்றுத்தருது. ஏன்னா பல பேருக்கு இப்படி நினச்சிக்கிட்டே நாம் சில பேர் பண்ணிடுறோம், நமக்கு மட்டும் தேவைக்கு ஆக்குவோன்னு நினச்சி ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறத மறந்துடுறோம். ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க, நீங்கள் வீட்டில் சமைச்சிங்கன்னா கொஞ்சம் சால்னாவில் தண்ணீர் அதிகப்படுத்தியாவது பக்கத்து வீட்டு கொடுத்து பழகுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அது ஒரு தனி குணம். இங்கே நமக்காக வேண்டி மட்டுமே என்று செய்கிற இடத்துல தேவைக்கு அதிகமாக செய்வதை இஸ்ராஃப் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. இன்னொன்று மார்க்கம் சொல்லித் தருகிறது தபதீர். தேவையே இல்லை என்கிற விஷயத்தில் செய்தால் அதை மார்க்கம் தபதீர் என்கிறது. இது தேவையே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை செஞ்சேன்னா, நீ நாம் சொன்னோம்ல, 10,000 ரூபாய்க்கு லோன் போட்டால் கார் கிடைக்குதுன்னு எல்லாம் வாங்கி வச்சுக்கிறான், பைக் கிடைக்குது எல்லாம் வாங்கி வச்சுக்கிறான். திரும்ப லோன் கட்ட முடியாமல் போய் நிற்கிற பொழுதுதான் அது தேவையா இல்லையாங்கிறத யோசிக்கிறான். இது மார்க்கம் தபதீருங்கிறது. சின்ன சின்ன விஷயங்களை யோசிக்கலாம். நம்ம வீட்டில் ஃபேன் ஓடும், 3 பேர் உட்காந்துல 2 ஃபேன் ஓடினா கணக்கு பண்ணுவோம், கரண்ட் பில் எவன் கட்டுறது அப்படின்னு அவன் கணக்கு பண்ணுவோம்.
பள்ளிக்குள்ள ரெண்டே பேர் உட்காந்துருப்போம், இவர் முக்கில் ஒரு ஃபேன் ஓடும், அவர் முக்கில் ஒரு ஃபேன் ஓடும். இது தபதீருங்கிறது மார்க்கம். இது தபதீர், தேவையே இல்லாத ஒரு செலவு. தேவையில்லாத அந்த செலவை செய்கிற பொழுது அங்கே பரக்கத் குறைந்து போகும் என்பது மட்டுமல்ல, மார்க்கம் சொல்லுகிறது இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். இஸ்ராஃபை மார்க்கம் அதை தவிர்ந்து கொள்ளுங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு பரக்கத் குறையும் சொல்லுது. ஆனால் தபதீரை செய்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான் இன்னல் முபத்திரீன் கானு இஹ்வான ஷயாத்தீன், இவன் ஷைத்தானுடைய சகோதரன் என்று மார்க்கம் சொல்கிறது. தேவையில்லாத விஷயத்தில் நாம் தேவையில்லாமல் செலவு செய்தால் அது என்னன்னு நம்முடைய கணங்களுக்கு தெரியும். தேவையில்லாத விஷயம் என்ன செய்கிறோங்கிறது நம்முடைய கணக்குகளில் தெரியும். குடும்பத்தில் எவ்வளோ தேவையில்லாத செலவழிக்கிறோங்கிறது. இது தேவை செய்யலாம் என்று இருக்கும், ஆனால் ஆசைக்காக செய்வோம், பகட்டுக்காக செய்வோம். எவ்வளவு நான் செய்யலான்னு அவர் என்ன செய்கிற இடத்துல மார்க்கம் கற்றுத் தருகிறது இல்லை. இது தபதீருடைய அடையாளம். சில பேர் விருந்தில் கூட ரொம்ப உச்சபட்டமாக தாண்டி போவாங்க. விருந்தாளி வருகிற பொழுது ஒரே நேரத்தில் 6 வகையான விருந்து அடிக்க வைப்பான். இவன் சாப்பிட்டுட்டு மறுநாள் காலை வரைக்கும் ஒன்று வேணாம் ஒன்று வேணாம் முக்கிற அளவுக்கு அடிக்க வைப்பான். மார்க்கம் சொல்கிறது தேவையில்லைங்குது. விருந்தாளி கவனிக்கணும், ஆனால் அது என்ன அளவில் இருக்கணுமோ அதில் இருக்கணும். ஒரே நேரத்தில் கொடுத்துட்டு அடுத்த 2 வரைக்கும் அவன் வேணாங்கிற அளவுக்கு கொடுக்குறது விருந்து இல்லை. அது விருந்தாளிக்கு நாக்குக்கு ருசி தெரிய வேண்டும், அவன் தந்ததற்காய் நம்மை சந்தோஷமாய் நினைத்து பார்க்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் அதுக்காண்டிக்கு ஒரே நேரத்தில் 8 6 வகை 8 வகைன்னு ஸ்பெஷலாக அடுக்கி வச்சுட்டு அவன் நாளைக்கு வரைக்கும் சாப்பாடே வேணாம், தண்ணி மட்டும் கொடு தண்ணி மட்டும் கொடுங்கிற மாதிரி முகத்தில் அடிக்கிற மாதிரி சேர்ந்து விருந்து கொடுக்குற பழக்கம் இல்லை. இதிலே ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்தாங்க. இது ரசூலுடைய அற்புதமான ரசூலுடைய வார்த்தையை வச்சு உணர்த்தி காட்டுவாங்க முஃபஸ்ஸிரீன்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிக்கிறாங்க. அந்த தண்ணீர் குடிப்பதை வைத்து மார்க்கத்தில் எவ்வளவு தூரம் பரக்கத்தை தேடுங்க அப்படிங்கிறதுக்கு அளவுகோலாக காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் வாங்குறாங்க. தண்ணீரை வாங்கி முதல் மடரை குடித்து விட்டு கீழே வைக்கிறாங்க. மீண்டும் இரண்டாவது மிடர் கீழே வச்சுட்டு வாயிலிருந்து எடுத்துட்டு மீண்டும் மூன்றாவது மிடரை ரசூலுல்லாஹ் குடித்து 3 மிடராக குடித்து அந்த தண்ணீரை காலி செஞ்சாங்க. இன்னைக்கு நமக்கு அந்த பழக்கங்கள் சமுதாயத்தில் இல்லாமலே போகிறது. நின்று கொண்டு குடிக்கிறோம் என்கிறது ஒரு பெரிய தவறு. பாத்திரத்தை பாட்டில வாயில வச்சோன்னா அந்த ஒரு லிட்டரும் காலி பண்ணாமல் எடுக்கவே மாட்டேங்கிறோம். இவன் வாயில வச்சவர் எவனையும் குடிக்கிறாங்களோ அவ்வளோதையும் வச்சு கிடக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அற்புதமான பாடங்கள்ல ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை குடிச்சு முடிச்சுட்டு ரசூல் சொன்ன வார்த்தையை அவ்வளவு அற்புதமாய் பதிவு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்வா வ அப்ரா வ அம்ரா. ரசூலுல்லாஹ் தண்ணீரை குடிச்சு இந்த 3 வார்த்தையை சொன்னாங்க. தண்ணீரை குடிச்சிட்டு இந்த 3 வார்த்தையை சொன்னாங்க. இந்த 3 வார்த்தையையும் அவ்வளவு தூரம் உற்று நோக்குகிறார்கள் ஹதீஸுடைய துறையினுடைய விளக்குடையார்கள். சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் இந்த தண்ணீர் கொடுத்த முறையில மருத்துவத்துறைக்கு ஒதுங்காமல் இருப்பதற்கு பாடத்தை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்கிறாங்க. தண்ணீர் குடித்த இந்த முறையில மருத்துவத்தின் பக்கம் யாரும் தேவையில்லாமல் செலவு செய்ய வேணாம்னு நினைச்சீங்கன்னா ரசூலுடைய இந்த முறையை பின்பற்றுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் முதல் முறையில் குடித்து விட்டு வைத்த அந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ் அருவா, தாகம் தீர்ந்து கொண்டிருக்கிறது நாங்கள் ரசூலுல்லாஹ்.
நம் முதல் மிடர்லேயே வேகமாய் அடிக்கிற பொழுது அது வயிற்று குடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பினுடைய வகையெல்லாம் கரைச்சிக்கிட்டே போகுது. வயிற்று குடல் வேகமாய் அடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு புண்ணாய் மாறுதுன்னு இன்னைக்கு விஞ்ஞானம் ஒத்துக்குது. அதுதான் காலங்கள் போக போக அல்சராக மாறுது, அல்சர் கேன்சராக மாறுது, அது என்னவோ சொல்லிட்டு போகிறான். ஆனால் ரசூல் சொன்னாங்க, அருவா தாகம் தீர்க்கும் முறை அதுதான். நீங்கள் முதல் மிடரில் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி வைத்து விட்டு எடுத்து விடுங்கள், அருவா, அது தாகம் தீருவதற்கு வழிவகை செய்கிறது. நாங்கள் ரெண்டாவது மிடரை குடித்து விட்டு நபிகள் பெருமானார் சொன்னாங்க அபரா. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதை நம்ம நிறைய அனுபவிச்சிருப்போம். நோம்பு திறக்கிற நேரத்தில் பெரியவங்க கொஞ்சம் பக்கம், சின்ன பிள்ளைங்க கட்ட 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 எடுத்து குடிச்ச உடனே முன்னாடி அவ்வளோதையும் பரத்தி வச்சிருப்பான். தண்ணி குடிச்சு முடிஞ்சோன்னே ஆசையே அடங்கி போயிடும். அவன் அடிக்கிற கட்ட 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 அவ்வளோதையும் அடித்து முடிச்ச உடனே கஞ்சி மேலே ஆசை வராது, வடையிலே ஆசை, எதுவுமே ஆசை வராது. அவ்வளோ வேகமாக போன உடனே அந்த தண்ணி எங்கெங்கெல்லாம் நரம்பு இருக்கோ அத்தனை பிச்சுக்கிட்டு உள்ளே இறங்கும் பொழுது ஒரு வகையான வயிற்று பிடிப்பும் நரம்பும் குடலும் சேர்ந்து அப்படியே வலிச்சிட்டு முருவிக்கு நிற்கிறத ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அபரா, இது அபரா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டாவது மிடரை குடித்து வைத்து விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அபரா, குடலுக்கும் நரம்புக்கும் வேதனையை கொடுப்பதிலிருந்து பாதுகாத்து விட்டான். அல்லாஹ் அக்பர். ரசூலுடைய ஒரு வார்த்தையில வாழ்க்கைக்கு தேவையான பரக்கத் எங்கே போகுது எங்கே நிற்குதுங்கிறத சொல்லி காட்டுறாங்க. மூணாவது விட ரசூலுல்லாஹ் குடிச்சு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அம்ரா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் தண்ணீர் குடிப்பதின் முறையை நான் தாகம் தீர்க்கும் முறையிலும் வயிற்றிற்கும் குடலுக்கும் நரம்புக்கும் வலிதராத முறையிலும் அழகான முறையில் குடித்து முடித்து வைத்திருக்கிறேன் என்று நபிகள் பெருமானார் சொன்ன இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு இன்றைய முஹத்தீஸின் துறைகள் முஹத்தீஸ் ஹதீஸ் துறை விளக்கவரால் சொல்லி காட்டுவாங்க, இந்த முறையில் நாம் தண்ணீர் குடித்தோமானால் இஸ்ராஃபாக தேவை இல்லாமல் மருத்துவத்துறைக்காக செலவழிக்கப்படுகிற ஒரு தொகை மிச்சப்படுத்தப்படும். இதுவும் பரக்கத்து தான். ஒன்று இருக்குது அல்லாஹ் கொடுக்கிற பரக்கத் தமிழ தங்குறது, இன்னொன்று இருக்குது பரக்கத்து வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வேறொரு புறமாய் கரைந்து கொண்டே இருக்கும். அது ஆரோக்கியம் சம்பந்தமாகவோ வேறொரு வழியிலேயோ ஏதாவது பிரச்சனையிலே கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பரக்கத்தை நம்மிடம் தங்க வைப்பதற்குண்டான அடையாளங்கள்ல தண்ணீர் குடிப்பதிலும் சரி, நீங்கள் உணவை சாப்பிடுவதிலும் சரி, எல்லாவற்றிலும் என் சுன்னத்தை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தால், இஸ்ராஃபிலிருந்து நீங்கள் தப்பித்து கொண்டால் அங்கே பரக்கத் தங்குவதை பார்க்க முடியும் என்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைக்கு பின்னால் ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் ரசூலுல்லாஹ் பாடம் நடத்துனாங்க. ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் ரசூலுல்லாஹ் பாடம் நடத்துறாங்க. நீங்கள் கணவர் வீட்டிற்கு வருகிற பொழுது தண்ணீரை குடிக்க சொல்கிற பொழுதே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பழக்கம் அதுதான். வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் வர்றாங்க, வருகிற பொழுது சிரித்த முகத்து தண்ணீர் கொடுப்பாங்க. தண்ணீர் கொடுக்கிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு குடித்து விட்டு கொடுப்பதை மீது மிச்சத்தை கொடுப்பாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்தோடு அதை 3 மிடராக குடிப்பார்கள் என்பதில் இருவருடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுவதை, இருவருடைய மனம் ஒத்து போகிற பரக்கத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த அற்புதமான பாடத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, நீங்கள் செய்கிற இஸ்ராஃப் என்பது அது தண்ணீரில் மட்டுமல்ல, வீட்டில் ஓடுகிற மின்சாரத்தின் பொருள் மட்டுமல்ல, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் எங்கெல்லாம் நம்மை அறியாமல் இஸ்ராஃபாய் மேல் மிச்சமாய் நாம் செலவு செய்து விடுகிறோமோ அதுவெல்லாம் நாம் எதிர்பார்க்கிற பரக்கத்தையும் நாம் எதிர்பார்க்கிற அடுத்த கட்ட உயர்வையும் தொட முடியாமல் போகுவதற்கு இப்படி இந்த புறங்களில் நாம் செய்கிற செலவின் மூலமாகத்தான் எல்லாம் கழிந்து போகிறது என்பதை மார்க்கம் அற்புதமாய் சுட்டிக்காட்டும். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அற்புதமான வரலாறு தானே. அபூபக்கர் ரலியல்லாஹு ஹலீஃபாவாக பொறுப்பேற்கிறாங்க. பொறுப்பேற்று சில நாட்கள் வரை எதுவும் முடிவு செய்யப்படலை. உமர் ரலியல்லாஹு தான் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்க? இல்லை, வளமையாக எனக்கு உண்டான வேலை இருக்குது பார்த்துக்கிறேன். இல்லை, நாட்டுக்கு ஜனாதிபதி ஆயாச்சு, நீங்கள் இனிமேல் உங்களுடைய சொந்த வேலை என்பதை ஒதுக்கி வையுங்கள். நாட்டின் ஜனாதிபதியாக நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கென்று சம்பளத்தை நாட்டினுடைய மன்னராக இருந்து கொண்டு இங்கிருந்தே அரசாங்கத்தின் கருவூலத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு முடிவு செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு முடிவு செய்து அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு தொகை நிர்ணயம் செஞ்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அரைகுறை மனசோடு ஏற்றுக்கிட்டாங்க. சரி, வேறு வழி இல்லை, கலீஃபாவாக இருந்து எல்லா பொறுப்பையும் பார்க்கணும், தன் சொந்த வேலை செய்ய முடியல ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கொண்டு மனைவியிடம் கொண்டு போய் அந்த தொகையை கொடுத்தாங்க. வீட்டினுடைய செலவுகள்லாம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டிற்கு செல்கிற பொழுது அவர்களுக்கு முன்னால் கொஞ்சம் இனிப்பு செய்யப்பட்டு வைக்கப்பட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, என்ன திடீரென்று இனிப்பு? என் சம்பளத்தில் இனிப்பு வாங்குற அளவுக்குலாம் எடுக்கலையேன்னாங்க. அல்லாஹ், எவ்வளோ ஒழுக்கமான வாழ்க்கை, என் சம்பளத்தில் இனிப்பு வாங்குற அளவுக்குலாம் நான் எடுக்கலையேன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு மனைவி சொன்னாங்க, நீங்கள் அப்படி எடுக்கலன்னு தெரியும், நீங்கள் தருவதிலேயே நான் முடிந்த அளவுக்கு சிக்கனம் செய்து சிக்கனம் செய்து சிக்கனம் செய்து வைத்திருந்தேன். அந்த சிக்கனமான அந்த காசிலிருந்து என் கணவருக்காக ஸ்வீட் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு வாழ்க்கையை உணர்த்தி காட்டுவாங்க. இப்படி ஒரு வாழ்க்கையில் கணவனுக்கு மனைவி அமைந்து விட்டால் அவன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற எவ்வளவு உச்சத்தையும் தொற்ற முடியும், அவன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற எவ்வளவு உச்சத்தையும் தொட்டிட முடியும். அபூபக்கர் அந்த பணத்தை கொண்டு போய் பைத்துல் மால்ல கொடுத்தாங்க, வேறு கதை. ஆனால் ஒரு கணவனுக்கு கீழ் அமைகிற மனைவி அவனுடைய வரவு சிறந்து அவனுடைய செலவை அறிந்து அவனுக்கு எதிரெதிரெல்லாம் மிச்சம் செய்ய முடியும் என்பதை யோசிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த குடும்பத்தினுடைய பரக்கத்திற்கு உண்டான இஸ்ராஃபான செலவுகள் குறைகிற இடத்தில் அவருடைய எல்லா விதமான மிகைத்தனமான எண்ணங்கள் குறைகிற இடத்துல அந்த வீட்டில் பரக்கத்து உருவாகும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காட்டின அடையாளத்தில் ஒற்றை வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மின் ஃபிக்ஹிர் ரஜுல், ஒரு குடும்பம் நடத்துவதனுடைய ஆணுக்கு அழகு என்ன தெரியுமா? மின் ஃபிக்ஹிர் ரஜுல், ஒரு குடும்பம் நடத்துகிற ஆணுக்கு அழகு என்ன தெரியுமா? ரிஃப்குஹு ஃபீ மஈஷிஹி, எதிலுமே கொஞ்சம் நார்மலா இருந்து போறதே ஆசைப்படுங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு குடும்ப தலைவர்கள் எல்லாம் மாறி போய் இருக்கிறோம். பிள்ளைக்கா எது வேணாலும் அவன் போடுற மாதிரி எடு, இவன் வச்சிருக்க மாதிரி எடு, என் பொண்டாட்டிக்கு அதை மாதிரி எடு, இதை மாதிரி எடு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பரக்கத் வேணும்னு நினைக்கிற இடத்துல ஒரு குடும்ப தலைவனாய் நீங்கள் பரக்கத்தை பெற வேண்டும். வாழ்வில் அடுத்தடுத்து பரக்கத்துடைய உயர்வையும் உங்களுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுவதற்கு ரிஃப்குஹு ஃபீ மஈஷிஹி, வாழ்வில் எது நடுநிலையானதோ அந்த நடுநிலையை கொண்டு போய் நீங்கள் வாழ்க்கையில செயல்படுத்த ஆரம்பிங்க, அங்கிருந்து பரக்கத்தை பார்க்க முடியும் என்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அற்புதமான வார்த்தைகள் நம்முடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களையும் என்னென்ன நலவுகளை நாம் தேட ஆரம்பித்திருக்கிறோமோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றிற்கும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அதற்கு ஒத்துழைப்பவர்களாக அல்லாஹ் ஆக்கி தருவதோடு நம்முடைய ஹலாலான எல்லா ஹாஜாத்துகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் புறத்திலிருந்தான பரக்கத்தையும் விசாலமாக்கி தர வேண்டும் என்கிற பாக்கியமான துஆவோடு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.